ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, சோகங்கள் உன் வாழ்வில் புதர் போல அதிகமாக இருக்கிறதே என்று நீ வருந்துகிறாயா பிள்ளையே? வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல என் வாழ்க்கை வேதனையாக இருக்கிறதே என்று நீ கவலைப்படுகிறாயா தங்கமே? நிர்ணயிக்கப்பட்ட வாழ்வு நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் மாறப்போவது இல்லை. நடக்க இருக்கும் சோதனையை உன்னுடைய மதியால் தடுத்து வாழ்வில் நீ ஒரு மரமாய் வேரூன்றி இருக்க வேண்டும் தங்கமே. அதற்கான சிந்தனையை நீ சிந்தித்துப் பார். வாழ்வில் ஒடிந்த கோலும் ஊன்றுகோலாகும். நீ எதிர்நீச்சல் அடித்து உன் வாழ்க்கையில் மீதம் இருப்பதை தக்க வைத்து கொண்டால் உன் வாழ்வில் நிச்சயம் நல்லது நடக்கும் பிள்ளையே. எதை நினைத்தும் எப்பொழுதும் நீ கவலைப்படக்கூடாது தங்கமே. எப்போதுமே உன்னுடைய மனதில் அதிகமாக கவலைகள் இருக்கிறது. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல கவலைகள் வாழ்வை சிதைக்கிறதே என்று நீ மிகுதியாக வருத்தத்தில் இருக்கிறாய். கலங்காதே, உனக்கென ஒரு நல்ல நேரம் வராமல் போகுமா என்ன? பட்ட பாடு எத்தனை காலம் என்று நீ வருந்துகிறாய். பட்ட பாடு கைமேல் என்பது போல உனக்கான ஒரு நல்ல காலம் உன்னுடைய வாழ்வில் கதவை தட்டி உன்னை உயர்த்த காத்திருக்கிறது. வினைதடுக்கும் நேரம் வரை நீ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அதற்கு பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான போராட்டங்களை கண்டுவிட்டாய். இந்த போராட்டத்திற்கு எல்லாம் ஒரு விடிவு வராதா என்று உன் மனமோ கஷ்டத்தில் இருக்கிறது. களைப்பு சட்டென விலகி புது உற்சாகம் பிறந்தது போல வெயிலின் அருமை நிழலில்தான் தெரியும் என்று நினைத்து உன் மனதில் நடக்கும் போராட்டங்களுக்கும் விடைதேட முயன்று கொண்டிருக்கிறாய். கலங்காதே. வாழ்வில் சலிப்பு என்ற சங்கிலியால் போராடாதே. முயற்சி என்கிற விதையை போட்டு நம்பிக்கையோடு மனதில் நினைத்த காரியத்தை செய்தால் நீ எண்ணியபடி அனைத்துமே உன் வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுத்த பொக்கிஷம் நம்பிக்கைதான். இந்த நம்பிக்கையை நீ எப்பொழுதுமே விடாமல் பற்றி கொண்டால் உன் வாழ்வு வளமாகும். இந்த பக்குவம் எளிதில் வந்து உன் கனவு நினைவாக என்னை வணங்கினாலே போதும். வாழ்க்கையில் எதையும் நம்பாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை எப்பொழுதுமே கஷ்டத்திலே போய்விடும். நீ இது நடக்கும் என்று நம்பினால் அது நிச்சயமாக நடக்கும். இல்லை, என் வாழ்வில் இது நடக்காது, நான் கஷ்டப்படுவேன் என்று நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்காது. கஷ்டப்படதான் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களை நீதான் கொண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பாடம் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நான் கொடுத்த பாடம் என்பது மிகவும் குறுகியதாகத்தான் இருக்கும். அது உனக்கு புரிந்ததாக இருக்கும், புரியாததாக இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் கொடுத்த பாடம் நல்ல பாடம்தான். அது உன் வாழ்க்கையை மேன்மேல் உயர்த்தத்தான் செய்ய போகிறதே தவிர கஷ்டத்திற்கு உன்னை தள்ளிவிடாது. உன் அம்மா நான் இருக்கிறேன். எது நினைத்தும் வருந்த வேண்டாம், எது நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்வை வசந்தமாக மாற்றுவதற்கு என்னென்ன வழியோ அதை நிச்சயமாக நான் செய்வேன். என் பிள்ளை எப்பொழுதுமே புன்னகையுடன் இருக்க வேண்டும். என் பிள்ளை மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தால் என் மனதில் இருக்கும் வேதனைகள் யாவுமே பறந்து போய்விடும். தங்கமே, எது நினைத்தும் வருந்த வேண்டாம் என் பிள்ளையே. நீ உன்னை வெல்வதற்கு என்று ஒருவர் பிறந்து வர வேண்டும் என்று நினைக்கிறாயா? இல்லை, உன்னை வெல்வதற்கு ஏற்கனவே ஒருத்தர் பிறந்து விட்டார் என்று நினைக்கிறாயா? உன்னை வெல்வதற்கு ஒருவராலும் முடியாது என்று நீதான் நினைக்க வேண்டும். உனக்கென்று தனித்திறமை இருக்கிறது என்பதை நீ நம்ப வேண்டும். வாழ்க்கை வெகு வேகமாக செல்லப் போவதில்லை என்று நீ உறுதியாக நம்ப வேண்டும். பூவுடன் சேர்ந்த நாரும் மனம் பெறுவது போல உன் முயற்சியுடன் என்னுடைய அருளும் சேர்ந்து வாழ்க்கை வளம் பெறும் தங்க பிள்ளையே. கடந்து போன சோகங்களை எல்லாம் நீ மறந்துவிட வேண்டும். சோகங்கள் உன் வாழ்வில் புதர் போல எதிர்மறையாக வந்து வெந்த பொன்னிலே வேலை பாய்ச்சுவது போல வேதனை அளிக்கிறதே என்று நீ கவலைப்படாதே. நிர்ணயிக்கப்பட்ட வாழ்வு எதுவோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நடக்க இருக்க போகும் சோதனையை நீ அறிந்தால் அந்த சோதனையை தடுத்து விடலாம். அதனால் சில சோதனை வருவது உனக்கு தெரியாமலே போய்விடும். ஆனால் அந்த சோதனையை தடுப்பதற்கு ஒரு வழியை நிச்சயமாக நான் கொடுப்பேன் பிள்ளையே. நீ எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். சிந்தனையாக சிந்தித்துப்பார். வாழ்வில் ஓடி வந்த கோலும் ஊன்றுகோலாகும். எதிர்நீச்சல் அடித்து இருப்பை தக்க வைத்து கொள்ள நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நல்லதே நடக்கும் உன் வாழ்க்கையில் என் செல்ல பிள்ளை.